சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரில் நகரிலிருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவருடைய தலைமையில் பல இளைஞர்கள் பாரதிய ஜனதா இயக்கத்திலிருந்தும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்தும் இன்று தங்களை அண்ணன் பொதுச் செயலாளர் தலைமையில் இணைத்துக் கொள்கின்றார்கள். மாண்புமிகு அம்மா அவருடைய அருளாசியோடு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசியோடு நாங்கள் இந்த இயக்கத்தில் இணைகின்றோம். நிச்சயமாக எங்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலத்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் edapadiyar அவர்கள் உருவாக்கி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் edapadiyar யாரை விரல் நீட்டுகின்றாரோ அந்த வேட்பாளர்களுக்கு நாங்கள் பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த இளைஞர்கள் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த இளைஞர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நகர் கழகத்தின் சார்பாக நகர செயலாளர் மெய்யப்பன் அவர்களும் அந்த வார்டினுடைய வார்டு கவுன்சிலர் தம்பி தேவன் அவர்களும் இலக்கியனுடைய மாவட்ட செயலாளர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.